ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆனியன் சமோசா கடைகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டி அண்டு கிறிஸ்பியாக வீட்டிலேயே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ஆனியன் சமோசா பண்ணுறதுக்கு 250 கிராம் அளவுள்ள மைதா மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுலையும் செய்யலாம். தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். மாவு கூட நல்லா கலந்து விட்டுருவோம். மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட் கொடுத்துருவோம். அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கட்டரில் கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம ஊற வச்ச மாவை ஒன்ஸ் நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். தனித்தனி உருளைகளாக நம்ம எடுத்துக்கலாம். இப்படி பிரிச்சுட்டு அந்த உருளைகளை நல்லா இந்த மாதிரி ஒரு சேஃபாக கொண்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி 3 உருளைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். இதை சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுப்போமோ அதை விட லேசாக இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக மாவை இதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவோம். எந்த அளவுக்கு லேசாக நம்ம தேய்ச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சமோசா நல்லா வரும். நல்லா தின்னாக இருக்கணும். இப்போ நான் பின்னாடி வச்சுருக்க கை வந்து நல்லா தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தின்னாக நம்ம எடுத்துக்கணும். இதே போல் நம்மக்கிட்ட மீதம் இருக்கிற 2 உருளைகளையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட அந்த 3 உருண்டைகளையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு தோசை தவாவில் ஒரு 30 செகண்ட் மட்டும் நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தோசை தவா நல்லா சூடாயிடுச்சு. லைட்டாக சூடு பண்ணால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வந்த உடனே நம்ம எடுத்துருவோம். இதே போல் மீதி உள்ள 2 சப்பாத்தியவும் இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட 3 சப்பாத்தியவும் நல்லா தோசை தவாவில் இந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து சமோசா சீட் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி ஓரங்களில் வந்து நம்ம கட் பண்ணி சேஃப் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து 3 ஷீட்டாக நான் பிரிக்க போகிறேன்.
பாருங்கள், இப்போ நமக்கு samosa ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த samosa ஷீட் வந்து கடைகளில் கிடைக்குது, வாங்கி நம்ம பண்ணலாம். இதே போலவே மீதி உள்ள இந்த 2 சப்பாத்தியும் நம்ம வந்து samosa ஷீட்டாக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம samosa ஷீட் வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேவ் பண்ணது போக மீதி இருக்கு இல்லையா, இந்த சப்பாத்தி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆயிலில் பொரித்து நம்ம samosa ஸ்டஃபிங் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதான இருக்கணும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதை ஆயிலில் பொரித்து ஸ்டஃபிங் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா உள்ள பீசஸ் ஃபுல்லாக நம்ம பொரித்து இந்த மாதிரி எடுத்துட்டோம். வாங்க இப்போ samosa ஸ்டஃபிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் 2 மீடியம் சைஸ் உள்ள பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூட ஒரு சின்ன சைஸு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எடுத்து இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை இலைகளை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே மல்லி இலை. இது கூட இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நார்மல் மிளகாத்தூள் சேர்க்கல, ரொம்ப காரமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு. நம்ம ஆல்ரெடி பொரித்து எடுத்து வச்சுருக்க இந்த சப்பாத்தி பீசஸை வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி கொடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். கலந்து கொடுத்துருவோம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் பண்ணுறது ஆனியன் சமோசா, ஸோ நான் எதுவுமே சேர்க்கல, ஒன்லி வெங்காயம் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, வெங்காயத்தில் தண்ணி இருக்கும். இப்போ உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குங்க, போதும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். சமோசாவுக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம samosa செய்கிறதுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ samosa எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க samosa சீட்டை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சென்டர் பார்ட் இருக்குல்ல, இப்போ இந்த நீளத்தினுடைய சென்டர் பார்ட்டை கொண்டு நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு ஷேப் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும், இதை அப்படியே மடக்கிக்கணும். மடக்கும்போது நமக்கு இந்த இடத்துல ஒரு ஹோல் கிடைக்கும். இந்த ஹோலில் தான் நம்ம வந்து நமக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து கொடுக்கணும். ஸ்டஃபிங் வந்து ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இங்கே ஒரு கேப் இருக்கும் பாருங்கள். இந்த கேப்பை வந்து நம்ம முதல்ல ஒட்டிக்கணும். நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்க அந்த மைதா மாவு பேஸ்ட்டை வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இந்த சைடு ஃபுல்லாக இதை ஒட்டிக்கலாம். இதை என்ன செய்யணும், அப்படியே இங்கே வந்து கவர் பண்ணிடணும். பாருங்கள், இப்போ நமக்கு samosa ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நம்மக்கிட்ட உள்ள samosa சீட்டு ஃபுல்லாக நம்ம ஸ்டஃபிங் கொடுத்து ரெடி ஆக்கிடுவோம். பாருங்கள், நம்ம இப்போ எல்லா ஷீட்டையும் வந்து சமோசாவாக ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டோம். வந்து ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசாவை ஆயிலில் சேர்த்து samosa நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். எல்லா சமோசாவையும் நம்ம பொரிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா samosa சீட்டையும் வந்து இப்போ ஸ்டஃபிங் பண்ணி ஆயிலையும் பொரித்து எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ அருமையாக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். அருமையான ஒரு ஸ்நாக் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த samosa உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.